தேவன் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு செய்தியாளர் வந்து பாஸ்டர் Thiya அவர்கள் நம்மோட கொடுக்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து கன்னியாகுமரி இருக்கிறாங்க. அவங்க வந்து 3 சர்ச்சை பார்த்துக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு விசித்திரமான காரியம். சர்ச்சையும் பார்த்துட்டு எல்லா விதமான யூடியூப்ல கூட அவங்க பாட்டு மெசேஜ் எல்லாம் வேற அனுப்புறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய அயராது உழைக்கிற உழைப்பு தேவனுக்காக உழைக்கிறது தெரிகிறது. பாஸ்டர் அவர்கள் எல்லா விதத்திலையுமே ஊழியத்துல நல்லா இருக்கிறாங்க. நான் அழைத்த மாத்திரத்திலே அவங்க உடனே சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு நமக்கு தூதை சொல்ல வந்திருக்கிறார்கள். கர்த்தர் தாமே அவர்களை ஆசீர்வதிப்பாராக. பாஸ்டர், இது உங்களுடைய நேரம்.
ஹலோ.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதை குறித்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நல்ல வார்த்தைகளை சொன்ன அம்மா அவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த இணைப்பில் இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பரலோகத்தின் தேவன் தாமே சத்தியத்தினாலே அபிஷேகம் செய்து வழி நடத்துவாராக. நாம நேராக சத்தியத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். என்ன செய்தி என்று சொன்னால், பாவம் என்ன செய்யும், பாவம் என்னதான் செய்யும் என்கிற ஒரு சத்தியத்தை நாம ஜெபத்தோட சிந்தித்து பார்க்கும்படியாக நாம் இருக்கிறோம். பைபிள்ல அழகான ஒரு வசனம் இருக்கிறது. எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் இப்படியாக பேசுகிறது: உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள் என்று சொல்லி நம்ம அழகான ஒரு வசனத்தை நம்ம படிக்கிறோம். உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினால் கடினப்பட்டு போகாதபடிக்கு என்று வேதத்தில் நாம் இங்கே வாசிக்க முடியும். இந்த சத்தியத்தை கேட்கிற நாம் ஒவ்வொருவரும் பாவத்தினால நாம கடினப்பட்டு போய்விடாதபடிக்கு, பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போய்விடாதபடிக்கு பரலோகத்தின் தேவன் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் பாவம் என்னதான் செஞ்சிரோன்னு சொல்லி அந்த பாவத்தை துணிகரமாக செய்து கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். முதலாவது பாவம் என்றால் என்ன என்று சொன்னால், பைபிள் ரொம்ப அற்புதமான கருத்துக்களை நமக்கு பேசுகிறது. என்ன கருத்து என்று சொன்னால், நம்ம எல்லாருக்கும் தெரியும், 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல பாவம் செய்கிறவன் பிரமாணத்தை மீறுகிறான் என்று நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? பிரமாணத்தை, நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே எதுவா? பாவம் என்று சொல்லி நம்ம பைபிள்ல வாசிக்க முடியும். அந்த நியாயப்பிரமாணத்தை மீறுவது பாவம். எத்தனை பேர் பாவம் செய்தார்கள் என்று சொன்னால், ரோமர் 3:23 பைபிள் பேசுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி. இப்ப எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க? பாவம் செஞ்சிட்டாங்க.
அப்படின்னு சொன்னால் பாவத்தின் சம்பளம் என்றால் என்ன என்று நாம் பார்க்கும்போது ரோமர் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் பேசுகிறது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். அன்பானவர்களே, பாவம் செய்கிற ஒவ்வொருவரும் மரணத்துக்குட்பட்டவர்களாக இருக்கிறாங்க என்பதை பைபிள் வசனம் ரொம்ப தெளிவாக பேசுகிறது. நாம செய்கிற பாவம் வெளிப்படையாகவே தெரியாது. பார்த்துக்குங்க, நிறைய நேரங்கள்ல பாவம் வெளிப்படையா தெரியாது, அது மறைஞ்சு மறைஞ்சு காணப்படும், ரகசியமாக காணப்படும். பாவம் நிறைய முறை வேஷம் போடுது. பல பேர் பார்த்தீங்கன்னா பாவம் செஞ்சுட்டு நல்லவன் போல வந்து நம்மகிட்ட பேசிட்டு இருப்பாங்க. நல்ல பக்தியானவர்களை போல வேஷம் போடுவதையும் நம்ம பார்க்க முடியும். பாவம் செஞ்சுட்டாங்க என்பது போல எந்த விதமான ஒரு அடையாளம் கூட இல்லாம நம்ம கிட்ட வந்து பழகுவதை நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். ரகசியமாய் இன்னைக்கு நிறைய பேர் பாவம் செஞ்சுட்டு யாரும் என்ன பார்க்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமைப்படுவதையும் நம்ம பார்க்க முடியும். அன்பானவர்களே, அந்த பாவத்தின் உண்மை தன்மையை நம்மால சீக்கிரமா சரியா புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அது ரொம்ப மறைஞ்சு மறைஞ்சு காணப்படுகிறது. ஆனால் பைபிள் மூலமாக நம்மால் என்ன செய்ய முடியும்னு சொன்னா அந்த பாவத்தின் தன்மையை புரிந்து கொள்ள முடியும் என்பதை நம்ம பார்க்க முடியும். எப்பொழுதும் எச்சரிப்புடன் இருக்க வேண்டும் என்று பைபிள் வசனம் பேசுகிறது. ஏன்னு சொன்னா எங்க பார்த்தாலும் பாவம் நிறைந்து காணப்பட்ட உலகத்துல நாம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம எச்சரிப்புடன் இல்லாவிட்டால் பாவம் நம்மை வஞ்சித்து விடும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பாவத்தின் மீது ஒரு வெறுப்பு நமக்கு வேண்டுங்க. இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், இந்த பாவம் எனக்கு வேண்டாம் அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு வெறுப்பு ஆண்டவர் நம்ம இதயத்துல அதை ஊற்ற வேண்டும். இன்னைக்கு பெரும்பாலான பிரசங்கங்கள் பார்த்து சொன்னா பாவத்தை கண்டித்து உணர்த்தும் பிரசங்கங்கள் குறைவாக காணப்படுவதை நாம் பார்க்க முடியும். ஆசீர்வாதமான சத்தியங்கள், இயேசு கிறிஸ்து செய்த அற்புதங்கள், இப்படி பட்ட பிரசங்கங்கள் ஏராளமாக நம்ம கேட்டுக்கொண்டுதான் வருகிறோம். ஆனால் நம்முடைய பாவத்தையே சுட்டி காட்டக்கூடிய பிரசங்கங்கள் இன்றைக்கு பிரசங்கிமார்கள் கூட பிரசங்கிப்பது இல்லை என்பதுதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பாவம் என்ன செய்துன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கையை நாசப்படுத்துகிறது. அன்பான தேவனுக்கு பிரியமாவங்களே, சங்கீதம் 66ஆம் சங்கீதம் 18ஆம் வசனம் பேசுகிறது, என் இருதயத்தில் அக்கிரம சிந்தை கொண்டிருந்தேனானால் ஆண்டவர் எனக்கு என்ன செய்ய மாட்டாரா, செவி கொடுக்க மாட்டார் என்று சொல்லி நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். நம்ம வாழ்க்கையில அக்கிரம சிந்தை இருந்தால் ஆண்டவர் செவி கொடுக்க மாட்டாங்க. நமது சிந்தனையை கெடுக்கக்கூடியதான் எதுன்னு சொன்னா பாவம் என்பதை நம்ம பார்க்கிறோம். அசுத்தமான எண்ணங்களை அது என்ன செய்யும், நம்முடைய வாழ்க்கையில வளர்த்து கொண்டே வந்துவிடும். அதனால் தொடர்ந்து நாம பாவம் செய்யாம பாவத்துக்கு நம்ம ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து நம்ம வாழ வேண்டும். பாவம் என்னதான் செஞ்சிரோம்னு சொல்லி நம்ம துணிகரமான பாவத்தை நம்ம செய்யாதபடிக்கு ஆண்டு நம்மளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம ஒரு 6 சத்தியம் நம்ம படிக்க போறோம். ஜெபத்தோட சுருக்கமா நம்ம படிக்க போறோம். சரிங்களா? பாவம் என்னதான் செய்யும், 6 காரியத்தை செய்கிறது. ஜெபம் செய்வோமா? எங்களை நேசிக்கிற ஆண்டவரே, உம்முடைய சத்திய வசனத்தை நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்க கூட நீங்க பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். இந்த ஜூம் இணைப்புல இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் பாவம் என்ன செய்யும் என்பதை புரிந்து கொண்டு இனி பாவம் செய்யாத வாழ்க்கையை வாழ கர்த்தர் நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு நாம் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென். சரி, முதல் சத்தியம், பாவம் என்ன செய்யும்னு சொன்னா ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பாவம் செய்யக்கூடாது என்பதற்காக ஆண்டவர் ஆதாமையும் ஏவாளுக்கும் ஆண்டவர் எச்சரிப்புகளை தேவன் கொடுத்தார். அப்படிதானாங்க? ஆனால் ஏவாள் என்ன செஞ்சாங்க? ஆதாமை விட்டு பிரிந்து எந்த இடத்துக்கு போகக்கூடாது, எந்த கனியை சாப்பிடக்கூடாது என்று ஆண்டவர் தடை போட்டிருந்தாரோ அதே இடத்திற்கு அந்த அம்மா போனதை நம்ம பார்க்க முடியும். அந்த அம்மா அந்த பழத்தை, அந்த மரத்தை பார்க்கும்போது அந்த அம்மா பார்வையில அது எப்படிப்பட்டதாக இருந்தது என்று சொன்னால் நம்ம வாசிக்க கேட்போம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை கவனிங்களேன்.
அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும்
அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு எப்படிப்பட்டதாக இருந்ததா? நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமா இருக்கிறது என்று கண்டு, பிரியமானவர்களே, அந்த கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள்.
பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள்.
இந்த வசனத்துல நாம வாசிக்கிறோம், பாவம் என்ன செய்கிறது என்று சொன்னால் அந்த கனி என்ன செஞ்சிச்சு இந்த ஏவாள அப்படின்னு சொன்னா கவர்ந்து இழுக்கிறது. முதல் கருத்து, பாவம் நம்மை கவர்ந்து இழுக்கும். புசிப்புக்கு நல்லது, இச்சிக்கப்படத்தக்க விருட்சம், பார்வைக்கு நல்லது. அப்படி பார்த்தா அந்த கனி சொல்றா போல இருக்குது, என்னை வந்து சீக்கிரமா பறித்து சாப்பிடுன்னு சொல்றா போல ஏவாளுடைய உணர்வுகள் இருந்தது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கூட நாம அநேக பாவங்களை நம்ம செய்யக்கூடாது நம்ம நினைச்சாலும் அந்த பாவம் என்ன செய்து நம்மை கவர்ந்து இழுக்கிறது. ஏன் அங்க நிக்கிற, என்னை கிட்ட வா, என்னை வந்து தொட்டு பாரு, என்னை வந்து கட்டிப்பிடி, என்னை வந்து நீ அனுபவி என்று சொல்றா போல அந்த பாவமானது கவர்ந்து இழுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த பாவம் செய்த அந்த பிள்ளைங்க வாழ்க்கையில பார்த்து சொன்னா ஆரம்பிக்கும் போது பாவம் ரொம்ப சூப்பரா இன்பமாக தான் இருக்கிறது. ஆனால் பாவம் செஞ்ச முடிச்ச பிற்பாடு அந்த பாவம் ரொம்ப கசக்குகிறது, கசக்குது என்பதை நம்ம பார்க்கிறோம். இதை 2 சாமுவேல் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்துல நாம பார்க்க முடியும். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரத்துல அங்கே தாவீதின் குமாரன் அம்னோன் என்ற சொல்லக்கூடிய ஒரு மனுஷன் நாம பார்க்கிறோம். அப்புறம் அப்சலோமுடைய சகோதரி தாமாரை பற்றி நம்ம பார்க்கிறோம். அம்னோன் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னா அந்த தங்கச்சி முறை வரக்கூடிய அந்த தாமார் மேல என்ன பண்ணான்னு சொன்னா ஆசை வச்சான், இச்சை வைத்தான். சரிங்களா? அவளை நயவஞ்சகமாக வீட்டுக்கு அழைத்து அவ கையால தான் நான் சாப்பிடணும்னு சொல்லிலாம் பேசி அதே போல அவ சமைச்சு கொடுக்குறா. சாப்பிட்ற நேரத்துல அவளை அவன் கற்பழித்தான் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அந்த பாவம் செய்வதற்கு முன்பாக அந்த தாமார் வந்து எவ்வளவு தடுத்து பார்த்தா அவன் வந்து கேட்கறதா இல்லை. அவன் வலுக்கட்டாயமா அவளை கற்பழித்த பிற்பாடு என்ன நடந்துச்சு பாருங்களேன். அந்த வசனம் படிப்பு ரொம்ப அற்புதமான வசனம். 2 சாமுவேல் 13ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் 15ஆம் வசனம் பாருங்களேன்.
அவன் அவள் சொல்லை கேட்க மாட்டேன் என்று
அவள் சொல்லை கேட்க மாட்டேன் என்று அவளை பலவந்தமாய் பிடித்து அவளோடே சயனித்து அவளை கற்பழித்தான்.
அவளை பலவந்தமாய் பிடித்து அவளோடே சயனித்து அவளை கற்பழித்தான். பிற்பாடு அம்னோன்
பிற்பாடு அம்னோன் அவளை மிகவும் வெறுத்தான்.
அவளை மிகவும் வெறுத்தான். அவன் அவளை விருப்பத்தை பார்க்கிலும்
அவன் அவளை விரும்பின விருப்பத்தை பார்க்கிலும் அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாயிருந்தது.
அவளை வெறுத்த வெறுப்பு அதிகமாய் இருந்தது.
அதான் நாம் பார்க்கிறோம். பாவம் முதல்ல நம்மளை வந்து என்ன செய்யுதுன்னா கவர்ந்து இழுக்கிறது. பாவம் செஞ்ச பிற்பாடு அந்த பாவம் பிற்பாடு என்ன செய்யுது, நமக்கு கசக்கிறது. அவன் வெறுக்கிறான், அந்த பெண்ணை வெறுக்கிறான். பிரியமாவங்களே, அனித்தியமான அந்த பாவ சந்தோஷத்துல நாம பிரியப்படக்கூடாது. மோசே வந்து பாவ அனித்தியமான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அந்த காரியத்தை அவன் வெறுத்தான் என்று எபிரேயர் 11:25 வாசிக்கிறோம். சரிங்களா? முடிவில சந்தோஷத்தை அந்த பாவம் என்ன பண்ணி நம்ம விட்டு எடுத்துவிடும் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. இந்த சத்தியத்தை கேட்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, முதல் கருத்து, பாவம் என்ன செய்யும் என்ற ஒரு கேள்வி உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில இருக்கிறது. பதில் சொல்கிறது, பாவம் நம்ம என்ன பண்ணுங்க, கவர்ந்து இழுக்குங்க. பாவம் செஞ்ச பிற்பாடு நாம் என்ன பண்ணுவோங்க, அந்த பாவம் நம்மை வெறுத்து விடும் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். இரண்டாவது கருத்து என்னன்னு சொன்னா, யாக்கோபு முதலாம் அதிகாரம் 14-15 வசனம் பேசுகிறது. கவனிங்க. யாக்கோபு முதலாம் அதிகாரம் 14-15 கவனிங்களேன்.
அவனவன் தன்
அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான்.
சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
பின்பு இச்சையானது பாவத்தை கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும்.
கர்ப்பந்தரித்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூரணமாகும்போது மரணத்தை பிறப்பிக்கும்.
பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். பிரியமானவர்களே, பாவம் என்ன செய்யும் சொன்னா வளர்கிறது. நம்ம ஒரு பாவம் செஞ்சிட்டோம், அந்த பாவம் அப்படியே சும்மா இருக்காதுங்க. அந்த பாவம் அப்ப நமக்குள்ளாகவே ஒரு வளர்ச்சியை, பரிணாம கொள்கையை அது கொண்டு வந்து விடும் என்பதை நாம மறந்து விடக்கூடாது. கர்ப்பம் தரிக்கக்கூடியதாக, சரிங்களா? கரு உருவாகிறது, கர்ப்பம் தரிக்கிற அளவுக்கு அது அப்படியே வளர்கிறது. அப்புறம் பிறப்பிக்கிற ஒரு காரியத்தையும் குழந்தை, பாவ குழந்தை என்ன செய்ய வெளியே கண்டிப்பாக வெளியே வரும். அப்போ பாவம் என்ன செய்கிறது நம்ம வாழ்க்கை என்று சொன்னால் அது வளர்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. பாவம் மற்றவர்களையும் செய்யுங்க, தொற்றிக்கொண்டே போகும். சரிங்க, ஒரு பாவம் செஞ்சோம், அந்த பாவம் அப்படி நம்மகிட்ட இருக்காதுங்க, அது மற்றவங்ககிட்ட அப்படியே பரவும். உதாரணத்துக்கு நீங்க பாருங்களேன், ஆபிரகாம் வந்து தன்னுடைய மனைவியை சகோதரி என்று பயத்தினால அறிவிச்சான். சரிங்களா? ஆதியாகமம் 20:2 நம்ம வாசிக்கிறோம். இதே தவிர அவனுடைய மகனாகிய ஈசாக்கும் அப்படிதான் செய்கிறார். ரபேக்காளை பார்த்து இதே தவிர செய்கிறார். ஈசாக்கும் ரபேக்கால சகோதரி என்றே அழைத்தான். ஆதியாகமம் 26:7. பாவம் என்ன செய்தார், தொடர்ந்து அப்படியே தொற்றிக்கொண்டே போகிறது. ஏவாள் என்ன பண்ணாங்க, ஆதாமுக்கு கனியை பறித்து புசிக்க கொடுத்தாங்க. சரிங்களா? அதே போலதான் சாராலும் ஆபிரகாமுக்கு அடிமை பெண்ணாகிய ஆகாரை கொடுத்தாள் என்பதை நம்ம பார்க்கிறோம். இந்த பாவம் விட்டு விடாதுங்க, அப்படி தொடர்ந்து அப்படியே போகும். நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன். ஆனா அநேக பிரமாணத்தை மீறக்கூடிய காரியங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா இவன் செஞ்சிருப்பான், அதே போல அவங்களும் அதை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க என்பதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஏவாள் செய்த அந்த பாவம் பூமியில் உள்ள யாவரையும் அந்த பாவனை பண்ணுங்க, அந்த தேவ மகிமையை அற்றவர்களாக அது மாற்றிவிட்டது என்பதை நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். பாவம் ஒருபோதும் திருப்தியை தராதுங்க. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பாவத்தை செஞ்சீங்கன்னு சொன்னா அதோட நீங்க திருப்தி அடையவே மாட்டீங்க. இன்னொரு பாவத்தை செய்வதற்கு அது நம்மை ஊக்குவிக்கும்.
சரிங்களா? அந்த பாவத்தை செஞ்சேன்னு சொன்னா அதிலே திருப்தி அடைஞ்சிருவோமா? முடியாது. அது இன்னொரு பாவத்தை செய்வதற்கு அது நம்மை உற்சாகப்படுத்தும் என்பதை நம்ம பார்க்கிறோம். பாவம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு தாகத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதை வேதவசனம் பேசுகிறது. எண்ணாகமம் 32:23 உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதவசனம் அங்கே பேசுகிறது. பாவம் எங்க படுத்துட்டு இருக்குமா? ஆதியாகமம் 4:7 வாசற்படியில படுத்து கொண்டிருக்கு, வாய்ப்புக்காக காத்து கொண்டே இருக்கிறது. பிரியமாவங்களே, நம்ம கதவை திறந்து அது உள்ள வந்துரும். ஆனா ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் பேசுறார். இன்னைக்கு பாவம் எங்க தான் இல்லை பிரியமாவங்களே. பாவம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா பாவம் வளர்கிறது. இன்னைக்கு செல்போன் நம்ம கையில இருக்குது, இன்டர்நெட் இருக்கிறது, யூடியூப்ல நம்ம நிறைய பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம், எதை பார்க்கிறோம், தேவ நாமத்துக்கு மகிமையான காரியங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோமா என்பதை நம்ம சற்று எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்று, பாவம் நம்மை கவர்ந்து இழுக்கிறது. இரண்டாவது, அந்த பாவம் நம்ம வாழ்க்கையில வந்து அது வளர்கிறது என்கிற விஷயத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். மூன்றாவது என்னன்னு சொன்னா, மூன்றாவது கருத்து, பாவம் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, மூன்றாவது கருத்து, பாவம் என்ன செய்யும்னு சொன்னா அது நம்மை அடிமைப்படுத்தும் என்பதை நம்ம பார்க்கிறோம். பாவம் என்ன பண்ணுங்க, நம்மை அடிமைப்படுத்தும். ரோமர் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல பவுல் அங்க அழகாக பேசுறாரு. என்ன பேசுறான்னு பாருங்களேன்.
எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை.
எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்யறேன்.
நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
பாவம் நம்ம என்ன பண்ணுவோம், கடைசியாக அடிமைப்படுத்திவிடும். பவுல் சொல்றாரு, நான் விரும்புறதை கூட என்னால செய்ய முடியலங்க, நான் வெறுக்கிறேனே அதையே நான் செஞ்சுட்டே இருக்கிறேன் அப்படின்னு பேசுறாரு. இயேசு கிறிஸ்து பேசுனாங்க யோவான் 8:34, நீங்கள் பாவம் செஞ்சா நீங்க பாவத்துக்கு அடிமையா இருக்கிறீங்க என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து பேசுறாங்க. இப்போ பாவம் என்ன செஞ்சிடும், நம்மளை அடிமைப்படுத்துறோம். பாவம் நம்ம கவர்ந்து இழுக்கிறதுங்க. நம்ம அதுகிட்ட போயிட்டா அது நம்ம கிட்ட வந்துச்சுன்னா நம்மளை தொற்றிக்கொண்டே அது நம்மகிட்டே அது வளரும். வளர்ந்தா நாம என்ன செய்வோம், பாவத்துக்கு மூன்றாவது கருத்து நம்ம அடிமை ஆகி விடுவோம் என்பதை நம்ம பார்க்கணும். நான்காவது கருத்து நான் சொன்னா, பாவம் ஒரு பாவத்தை மறைக்க இன்னொரு பாவத்தை செய்ய தூண்டும். ஒரு பாவம் செஞ்சுட்டேன், இந்த பாவத்தை அவங்க தெரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக நான் இந்த பாவத்தை மறைப்பதற்கு, ஒரு பாவத்தை நான் மறைப்பதற்கு இன்னொரு பாவத்தை செய்ய முதல் செஞ்ச பாவம் என்ன பண்ண நம்ம என்னை தைரியப்படுத்துகிறது, என்னை நடத்துகிறது என்கிற ஒரு கருத்தை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துறாங்க. புரிஞ்சுக்க முடியுதுங்களா? தாவீது நீங்க பாத்தி சொன்னா விபச்சாரம் செஞ்சுட்டான், பட்சேபால் கிட்ட தப்பு பண்ணிட்டான். அந்த பாவத்தை மறைப்பதற்கு அந்த பட்சேபாலுடைய புருஷனாகிய உரியாவை என்ன பண்ணான்னு சொன்னா அவன் கொலை செய்தான் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஒரு பாவம் இன்னொரு பாவத்தை செய்ய தூண்டுகிறது என்பதை நாம மறந்துவிட முடியாது, மறுத்து விட முடியாது. துணிகரமான பாவத்தை நாம செய்வதற்கு ஒரு பாவம் நம்ம தூண்டிக்கொண்டே இருக்கிறது. நல்லா யோசித்து பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில நம்ம அநேக காரியங்கள் நம்ம செஞ்சிருக்கலாம் பிரியமாவங்களே. அப்போ நாம் என்ன செய்யணும் என்பதை பற்றி இந்த காரியங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நம்ம தாவீதை போல நாம ஒரு பாவத்தை செஞ்சுட்டு இன்னொரு பாவத்தை செய்வதற்கு நாம துணிகரம் கொள்ளாதபடிக்கு, துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்துக்கொள்ளும் என்று அவர் ஜெபித்தது போல நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஜெபங்களை நாம ஏறெடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஒன்று, பாவம் நம்மை கவர்ந்து இழுக்கிறது. இரண்டாவது, பாவம் நம்மிடத்துல வளர்கிறது. மூன்றாவது, பாவம் நம்மை அடிமைப்படுத்துகிறது. நான்காவது, பாவம் ஒரு பாவத்தை மறைக்க இன்னொரு பாவத்தை செய்ய தூண்டுகிறது. ஐந்தாவது, நான் சொன்ன ஐந்தாவது கருத்து, பாவம் கடைசியில குற்ற மனசாட்சியை கொடுக்கும் என்பதை நம்ம மறந்துவிட முடியாது. பிரியமாவங்களே, மத்தேயு 27ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்துல யூதாஸ் காரியத்தை நம்ம பார்க்கிறோம். யூதாஸ் காரியத்தை பாருங்க, இயேசு கிறிஸ்துவ காட்டி கொடுத்துட்டான். இப்போ அவனுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லை. மறுபடியும் ஆசார்கிட்ட ஓடி போயிட்டு நான் குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்துட்டேன்னு சொல்லி அவன் அங்க புலம்புறான். அவங்க சொல்றாங்க, அது உன்னுடைய பாடுப்பான்னு சொல்றாங்க. பிரியமாவங்களே, அவன் என்ன பண்ணான்னு சொன்னா, அந்த குற்ற மனசாட்சி நிமித்தமாக அவன் போய் நாண்டு கொண்டு செத்தான் என்பதை நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். அந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி சகோதரியே, பாவம் கடைசியில என்ன செய்யும்னு சொன்னா நமக்கு ஒரு குற்ற மனசாட்சியை கொடுத்துரும். பாருங்க, நாம நம்ம வாழ்க்கையில கூட பாவம் செஞ்சுட்டு, ஐயோ நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேனே, இந்த பாவத்தை நான் செஞ்சிருக்க கூடாது, இந்த இப்படிப்பட்ட ஒரு தப்பான வார்த்தையை நாம பேசிருக்க கூடாது, நான் அந்த இடத்துக்கு நான் போயிருக்க கூடாது, நான் அதை பார்த்திருக்க கூடாது. பாருங்க, பாவம் செஞ்ச பிற்பாடு நம்ம வாழ்க்கையில அநேக அந்த குற்ற மனசாட்சி நம்மை உறுத்துகிறதாக இருக்கிறது. பிரியமாகலே, சங்கீதம் 51:3 அந்த தாவீது பாவம் செஞ்ச பிற்பாடு அவர் என்ன பேசினார் என்பதை நீங்க கவனிங்களேன்.
என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது.
51:3, என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று தாவீது அங்க பேசுறார். என் பாவம் எனக்கு முன்பாக எப்பொழுதுமே இருக்கிறது. அப்போ பாருங்க, கடைசியில அது நமக்கு ஒரு குற்ற மனசாட்சியை அது உருவாக்குகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய நிம்மதியெல்லாம் போயிடுங்க, நம்முடைய சமாதானம் எல்லாம் கெடுக்கப்படும் என்பதை நம்ம பார்க்கிறோம். பாவம் சூழ்நிலைகளின் மீது, மற்றவர்கள் மீது குற்றத்தை சுமத்தி கொண்டே இருக்கும். குற்ற மனசாட்சி கூட சொன்னா சில நேரத்துல நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் செஞ்சேன்னு சொல்லி ஒத்துக்க வைக்காது. சில நேரங்கள்ல மத்தவங்க மேல பழிய போட வைக்கும். ஏவாளை பார்த்து ஆண்டவர் கேட்டாரு, நீ ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டா, ஆதாமை பார்த்து கேட்கிறாரு. ஆதாம் சொல்றான், மனைவியை காட்டுறான். ஏவாளை கேட்கிறாரு, நீர் உண்டாக்கின சர்ப்பம் தான் என்னை வஞ்சித்தது என்று சொல்லி அவள் சர்ப்பத்து மேல பழிய போடுறான். இப்படி குற்ற மனசாட்சி வந்த நபர்கள் குற்றத்தை ஒத்துக்கொள்வாளான்னு சொன்னா அதுவும் இல்லை. ஆனா அந்த பழி என்ன பண்றாங்க, மத்தவங்க மேல போட்டுக்கிட்டே வராங்க என்பதை பற்றி பைபிள் வசனம் பேசுகிறது. பாவம் அதன் விளைவை மறைத்து விடும். பிரியமாவங்களே, பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அது வெளிப்படையே காட்டாம, இப்போ உனக்கு கிடைக்கிற சந்தோஷம் அதுவே உனக்கு போதும், நீ தொடர்ந்து அந்த பாவத்தை நீ செய்யலாம், உனக்கு என்ன குறை, நீ நல்லா தானே இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த பாவம் என்ன செய்யும் சொன்னா அந்த விளைவுகளை குறைத்து மதிப்பீடு நமக்கு கொடுக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். பாவம் கண்ணை மறைக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நிறைய நேரங்கள்ல நம்ம அந்த பாவம் எப்படிதான் செஞ்சேனே நமக்கு தெரியாது பாருங்க, செஞ்ச பிற்பாடு தான் தெரியும், ஐயோ நான் இது செஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்லி கடைசியா நம்ம யோசிக்கக்கூடிய நிலையில நம்ம தள்ளப்படுகிறோம். பிரியமாவங்களே, பாவம் நமக்கு குற்ற மனசாட்சியை அது கொடுக்கிறது. சரி, கடைசியாக ஆறாவது காரியம்னு சொன்னா, பாவம் இவ்வளோ காரியம் செஞ்சுச்சு, ஆனா இன்னொரு காரியம் செய்யுதுங்க. நம்ம ஏற்கனவே அந்த முதலே அந்த வசனத்தை நான் சொன்னேன். பாவத்தின் சம்பளம் என்னவா? மரணம். பாவம் நம்மளை அப்படி வாழ விடாதுங்க, முற்றிலுமாக நம்மை அழித்து விடும் என்பதை நாம இங்கே பார்க்கிறோம். பிரியமாவங்களே, பாவம் தண்டனை கொடுக்கும் என்பதை நம்ம மறந்துவிட முடியாது. பாவம் நம்ம பரலோகத்துக்கு போலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோமே, அந்த பரலோகத்தையே இழக்க வைக்கும் என்பதை நம்ம மறந்து விடக்கூடாது. ஏசாயா 59 முதலாம் வசனம் ரெண்டாம் வசனத்துல ஆண்டவருக்கு நமக்கும் மிகப்பெரிய ஒரு பிரிவினையை உண்டாக்கக்கூடியது எது என்று சொன்னால் பாவம்தான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோங்க. பிரியமாக, தேவனுக்கும் நமக்கும் ஒரு நித்திய பிரிவினையை இந்த பாவமானது ஏற்படுத்துகிறது. பாவம் வந்து தேவனையும் நம்மையை மட்டும் பிரிக்கவில்லை, பாவம் இயேசுவையும் பிதாவையுமே பிரித்து விட்டது. அதான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கல்வாரி சிலுவில கிறிஸ்து கதறுவதை நாம் அங்கே பார்க்கிறோம். பிதாவை விட்டே பிரிந்து வந்தார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. பாவம் இயேசுவின் உயிரையே வாங்கிவிட்டது. எவ்வளவு பெரிய விஷயம்! பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணத்தை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவில நமக்காக ரத்தம் சிந்தி மரித்தார், நமக்காக உயிரையே கொடுத்தார். அப்படின்னா பாவம் இயேசுவின் உயிரையே வாங்கிவிட்டது என்று சொன்னால் அந்த பாவத்தை நம்ம செய்யலாமா என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளாக வர வேண்டும். பாவம் என்னதான் செய்யும் என்பது உங்களுக்கு இப்ப புரியுதுங்களா? பாவம் என்ன செய்யும் என்று சொன்னா, பாவம் நம்மை கவர்ந்து இழுக்கிறது. ரொம்ப நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணும். அது ரொம்ப மிகைப்படுத்தி காட்டும் பாவம். அது இல்லாம நான் இல்லை என்றா போல அது அப்படி காட்டிடும் பார்த்துங்க. அதுகிட்ட போனா அது நம்மகிட்டே வளர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அது நம்மை அடிமைப்படுத்தி விடும். அதுக்கப்புறம் இந்த ஒரு பாவத்தை நாம மறைப்பதற்கு இன்னொரு பாவத்தை செய்ய அது நம்மை தூண்டிக்கிட்டே இருக்கும், செஞ்சுக்கிட்டே இருப்போம். பாவம் கடைசியில நம்முடைய வாழ்க்கையில ஒரு குற்ற மனசாட்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். நிம்மதி இருக்காது, சமாதானம் இருக்காது. பாவத்தின் சம்பளம் மரணம். நம்ம முற்றிலுமாக பரலோகத்தை விட்டு நம்மை முற்றிலுமாக பிரித்து விடும் என்கிற ஒரு சத்தியத்தை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில அந்த பாவ பட்டியலை நாம சற்று சிந்தித்து பார்த்து அந்த பாவத்திலிருந்து நாம விடுதலை அடையக்கூடிய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பாவத்திற்கு ஒரே ஒரு பரிகாரி அவர் யார் என்று சொன்னால் அருமை ரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. அதனால நாம் அவர்கிட்ட போயிட்டு தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடையான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ என்ன செய்வானா, இரக்கம் பெறுவான் என்று சொல்லி நாம நீதிமொழிகள் 28:13 படிப்பது போல நம்முடைய பாவங்களை நாம அறிக்கை செய்து விட்டு விட்டால் நாம இயேசுவின் மூலமாக நாம் மிகப்பெரிய ஒரு இரக்கத்தை நம்ம பெற்றுக்கொள்வோம் என்பதை நம்ம பார்க்கிறோம். மனம் திரும்பி வந்தால் மன்னிப்பு தருவார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. கெட்டகுமார் இளையகுமாரன் வாழ்க்கையை பாருங்க. அப்பா விட்டு ரொம்ப தூரமா போனான். அவன் மனசுக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்தான், எங்க அப்பா விட்டு போறேன் என்று சொல்லி தீர்மானம் எடுத்து திரும்பி வந்தான். அப்பா அவனை ஏற்றுக்கொண்டாரா? ஏற்றுக்கொண்டார். மனம் திரும்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கட்டி தழுவுகிறார். அவர்களுக்கு மறுபடியும் மகன் மகள் என்கிற அந்த அந்தஸ்தை கொடுத்து அவர்களை அழகு பார்க்கிற நம்முடைய பரலோகத்தின் தேவன். பிரியமாவர்களே, நாம் மனம் திரும்பி வந்தால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. பாவத்தை வெறுத்து விடுவோம், சந்தோஷமாக வாழ்வோம்.
இனி பாவம் செய்யாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்போம். இது நம்மால முடியாது, பாவம் செய்யாம வாழ்வது எப்படி என்று ஒரு நம்ம யோசிக்கலாம். கிறிஸ்து கிட்ட நம்முடைய வாழ்க்கையை நம்ம முழுவதையும் கொடுத்து விட்டால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கிறிஸ்து சொல்றாங்க, என்னை எல்லாமே உங்களால் ஒன்றையும் செய்ய முடியாது, ஒரு பாவத்தை கூட உங்களால் விட முடியாது, ஒரு பாவத்தை கூட உங்களால் ஜெயிக்க முடியாது. கிறிஸ்து கிட்ட நம்முடைய வாழ்க்கை ஒப்பு கொடுக்கும் போது கிறிஸ்து நம்மை பலப்படுத்தி பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு கிருபையை கொடுக்குறாங்க. பாவம் என்ன செய்யும் என்று நினைச்சிட்டு பாவத்துக்கு எதிராக வாழாம பாவத்தை விட்டு விட்டு பரிசுத்தமாய் வாழக்கூடிய பிள்ளைகளாக தேவன் நம்மை மாற்றி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென், ஆமென். அருமையான ஒரு பாவத்தை குறித்து நமக்கு ஒரு செய்தி அளித்த போதகருக்கு நன்றி. இவ்வேளையிலே முடிவு ஜெபத்தை நம் மத்தியில் இருக்கும் சகோதரி பேபுக்கா அவர்களை ஏறெடுக்குமாறு அழைக்கின்றேன். அதற்கு பின்பு ஆசீர்வாத ஜெபத்தை போதகர் எடுக்குமாறு அழைக்கின்றேன்.
ஜெபிப்போம். மகா அன்பும் கிருபை நிறைந்த வல்ல தகப்பனே, ஆண்டவரே சுவாமி கர்த்தாவே, உம்முடைய சன்னிதானத்திற்கு முன் நாங்கள் நிர்வாணிகளாக நிற்கிறோம். உமக்கு மறைவானது எதுவும் இல்லை தகப்பனே. இருப்பினும் நாங்கள் எங்கள் வாயினால் எங்கள் பாவங்களை அறிக்கையிடும் பொழுது என் தகப்பன் நீர் அதை கேட்டு எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்துவதாக சொல்லியிருக்கிறீரப்பா. ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த சிலாக்கியத்தை பற்றி கொண்ட பிள்ளைகளாக, உம்முடைய ராஜ்யத்தின் வருகைக்கு எங்களை தயார்படுத்துகிற பிள்ளைகளாக நாங்கள் மாற, இன்னும் மற்றவர்களை மாற்ற எங்களுக்கு பலன் தாருங்கப்பா. பரிசுத்தாவின் வல்லமை கொண்டு எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படியாக கெஞ்சுகிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் செய்தியை கொடுத்த தாசனையும் அவருடைய குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க. அவரின் கையின் பிரயாசங்களை நீங்க ஆசீர்வதிங்க. போக்கையும் வரத்தையும் தேவதூதர்களை கொண்டு நீர் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. கர்த்தாவே, இந்த கூடுகையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு ஆத்மாவையும் நீங்க பேர் பேராக ஆசீர்வதித்து, இந்த கடைசி காலத்திலே நாங்கள் எங்களுடைய விசுவாசத்திலிருந்து விலகிவிடாமல், ஆண்டவரே உம்முடைய வருகையின் போது நிலை நிற்காதவர்களாக போய்விடாமல், எப்பொழுதும் உம்மையே நினைத்து கொண்டு உம்மோடு அளவளாவி எங்களுடைய பாவங்களை விட்டு விலகி பரிசுத்தமான ஒரு ஜீவிதத்தை நாங்கள் ஜீவிக்கவும், உம்மை முகமுமாய் காணுகின்ற பாக்கியத்தை பெற்றவர்களாக இருக்கவும் கிருபை தர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கூடாக ஜெபம் கேட்டு நிற்கிறேன் என் நல்ல தகப்பனே. ஆமென்.
ஆமென்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் சிநேகமும் சமாதானம் வழிநடத்தலும் இன்றும் இன்னும் சதா நாட்களிலும் இந்த ஜூம் இணைப்பில் இணைந்து இந்த சத்தியத்தை யூடியூப் வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கிற